இப்படி நீதி நேர்மை நியாயம் இருந்தா நக்கின்னு தான் போகணும். இன்னைக்கு ஊர்ல ஒரு சாவு இருக்கு.
கபதி.
அடிங்கடா அவனை. ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ.
ஐ, இதுக்கெல்லாம் நான் சொன்னா சரிப்பட்டு வர மாட்டாரு. அவர்கிட்ட போய் சொல்றேன் இரு.
இப்போ பின்னாடி இருந்து எவனோ தூண்டி விடுறான்.
ஏய், நான் சொன்னா நீங்க எங்கடா கேட்க போறீங்க? அவன் வரணும். அவன் வந்து உங்களை வெளுத்து விட்டானா உங்க கொழுப்புலாம் அடங்கிடும்.
எலே மாப்பிள்ளை, எங்கேயா இருக்க? சீக்கிரம் வாயா, சீக்கிரம் வாயா.
உங்களை மாதிரி அரசியல்வாதியை பார்த்தாவே எனக்கு கொம்டின்னு வத்தியா.
இதே மாதிரி இதே மாதிரி பேசிட்டு இருந்தீங்கன்னா என்ன கொதிக்குது, தூக்கி மூஞ்சில ஊற்றிடுவேன்.
இந்தா உன் காசு எடுத்துன்னு ஓடு.
யாருக்கிட்ட நாங்களாம் பல வெட்டு குத்த பார்த்தவங்கடா.
அடுத்த வாட்டி ஆயிரம் ரூபா கொடுத்தா உன் சின்னத்துக்கு ஓட்டு, இல்லைன்னா வேற கட்சி மாறிடுவேன் நான்.
ஏய், ஏந்து நிக்க தெம்புலனால உன் கௌரவத்துக்கு ஒண்ணு குறைச்சது இந்த
என் தலைவனே ஏத்து பேசுறியா?
ஏன் திடீர்னு பாசம் வருதுன்னு தெரியலையாம்மா.
நாங்கள் உங்க ஸ்டேட்டை நம்பி தான் வந்தோம். ஆனால் இப்போ உங்க ஸ்டேட்டை எங்களை நம்பி இருக்கும்.
சமூகத்தின் சமநிலை தவறும் போதெல்லாம் சகலமும் அவலமாகும். மனிதத்தன்மை கேள்விக்குறியாகும். பொறுமை காத்தால் உடமை பறி போகும்.